சுருக்குக. ஒன்னு ஒரு ஹெக்டார் ஈஸ்ட் நூத்தி ஐம்பது சென்டிமீட்டர் ஸ்கொயர். இந்த மீட்டர் ஸ்கொயர்னா சதுர மீட்டர். ஓகேவா? ஸோ நம்ம வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அப்படியே அளவு எடுக்கிறோம்னா நம்ம வீட்டில் வந்து சதுர மீட்டர்ல தான் சொல்லுவாங்க. சரிங்களா? இது ஒரு சதுரம், இது ரெண்டு சதுரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எப்பவுமே இந்த மாதிரி ஸ்கொயர் கொடுத்துருந்தாங்கன்னா அது சதுர மீட்டர்னு அர்த்தங்க. சரிங்களா? ஸோ புரியலனா கூட அப்படியே ஞாபகம் வச்சுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதெல்லாம் ஒன்றும் பெருசாக கேட்க போகிறது இல்லை. இப்போ இங்கே ஹெக்டார்ல இருக்கு, இங்கே மீட்டர் ஸ்கொயர்ல இருக்கு, அப்போ அதான் சதுர மீட்டர்ல இருக்கு. அப்போ இந்த ஹெக்டாரை சதுர மீட்டரா மாத்தணும் அப்படின்னா நோட் பண்ணி வச்சுங்க, ஒரு ஹெக்டார் அப்படின்றது ஆயிரம் சாரி பத்தாயிரம் சதுர மீட்டர். ஓகேவா? பத்தாயிரம் சதுர மீட்டர். ஒரு ஹெக்டார் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா நோட் பண்ணி வச்சுங்க, பத்தாயிரம் மீட்டர் ஸ்கொயர்னு சொல்லலாம், இல்லை சதுர மீட்டர்னு சொல்லலாம். ஓகேவா? ஸோ அப்போ நான் என்ன பண்றேன், ஹெக்டாரை சதுர மீட்டரா மாத்திட்டேன். அப்போ பத்தாயிரத்துக்கும் நூத்தி ஐம்பதுக்கும் ரேஷியோ கேட்டிருக்காங்க. அவ்வளோதாங்க. புரியுதா? இப்போ யூனிட் சேம் ஆயிடுச்சு, ரேஷியோ எடுக்கலாம். இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல். மூவஞ்சு பாஞ்சு மூணு நிற்கும், ஓரஞ்சு அஞ்சு ஈரஞ்சு பத்து நிற்கும். அப்போ இரநூறு. அப்போ இரநூறு is to ரெண்டு. உங்களுக்கு இது புரியலனா தயவு செஞ்சு இப்படியே போட்டுங்க, பத்தாயிரம் டிவைடட் பை நூற்றி ஐம்பது. இப்போ சுருக்குங்க, சுருக்கி இங்கே மேலே இரநூறு வரும், கீழே மூணு வரும். அப்போ மேலே இருக்கிறது ஃபர்ஸ்ட் ஆகும், கீழே இருக்கிறது ரெண்டாவதாகவும் வச்சுக்கணும். அவ்வளோதான். புரியலனா தான் சொல்கிறேன், அப்படியே போட தெரிஞ்சா போடுங்க. எனக்கு இது புரியல சார்னா இந்த மாதிரி பின்னத்திலே போட்டுங்க. அப்போ பாருங்க, இரநூறு is to மூணு, ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. இப்போ உங்களுக்கு தெளிவாயிட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். கரெக்ட்.